உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, நாம் இப்பொழுது தொழில் வகைகள்ல 9 கோள்களின் தொழில் வகைகள்ல புதனுடைய தொழிலை பார்க்கிறோம். புதன் கர்மா, கர்மான தொழில். என்னை பொறுத்த வரைக்கும் 10ஆம் பாவகம் புதனாக இருந்தால் யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பேசிக்காக நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, தெளிவாக சொல்கிறேன். அதாவது ஆயில்ய நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இது ஒரு அமைப்பு, இது ஒன்று எடுத்துக்கலாம். அடுத்தது யாருக்கெல்லாம் 10இல் புதன், அதுக்கு அடுத்தது 10ஆம் பாவாதிபதி, அதுக்கு அடுத்தது மிதுன ராசி, கன்னி ராசி, இவங்க எல்லாம் புதனுடைய தொடர்பு. இன்னும் ஒண்ணு பார்த்தீங்கன்னா இதை தீர்மானிக்க முடியாத சில நேரங்கள் வரும். 10ஆம் பாவாதிபதி எல்லாம் கெட்டிருந்து அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது அந்த 10ஆம் பாவாதிபதி நவாம்சத்தில் யாருடைய வீடு? இப்ப 10ஆம் பாவாதிபதி அப்படின்னா இந்த லக்னத்திற்கு 10 கூடையவன் சந்திரன். இந்த சந்திரன் நவாம்சத்துல யாருடைய வீட்டுல இருக்கு அப்படின்னு பார்க்கணும். இது பார்த்தீங்கன்னா நவாம்சத்துல குருவோட ஸ்டார்ல இருந்துன்னு வச்சுக்கீங்களேன், புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மேசம், ரிஷபம் இந்த மாதிரியான இதுல புனர்பூசம் கரெக்டா 1ஆம் பாதம். அந்த 1ஆம் பாதம்னா இந்த 4ஆம் பாதம் வருங்க. புனர்பூசம் 4ஆம் பாதம் அப்படின்னா நவாம்சத்துலையும் சந்திரன் இங்கே இருக்கும். அப்ப சந்திரனுடைய தொழிலை செய்யலாம். புரியுதுங்களா? ஏதாவது முடிவெடுக்க முடியலன்னா 10ஆம் பாவாதிபதி நவாம்ச நிலை. ரைட். இப்போ புதனுடைய தொழில்கள் எது எது அப்படின்னு நம்ம பார்த்தா தானே. புதனுடைய தொழில் இந்த உலகத்துல எந்த விதமான மேனுஃபேக்சரிங் இல்லாமல், மேனுஃபேக்சரிங்கிறது இல்லாமல் ட்ரேடிங் அதை குறிக்கும். எதை வேணாலும் வாங்கி விற்கக்கூடியது. அதுக்கு அடுத்தது புரோக்கரேஜ், புரோக்கர். அடுத்தது கமிஷன், அது புரோக்கர்னா கமிஷன். அடுத்தது trading, share market, share trading, புதனுடைய தொழில்கள். அதுக்கு அடுத்தது என்ன? கம்ப்யூட்டர் சார்ந்த துறை. செல்போன் எடுத்துட்டீங்கன்னா தகவல் கம்யூனிகேஷன்ஸ், அது அப்போ அது பார்த்தீங்கன்னா செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு, செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா தூதுவர், தூதுவர் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா குரியர் சர்வீஸ், பார்சல்.
இதெல்லாமே அந்த புதனை சார்ந்த துறை. அதற்கு அடுத்தது புதனுடைய சார்ந்த துறை எது? ஆப். மிகப்பெரிய ஆப். எல்லாத்துக்கும் சோறை தவிர மீதி எல்லாத்துக்கும் ஆப் வந்துருச்சு இப்போ. அந்த ஆப் அப்படிங்கிறது வந்து புதன். இதெல்லாம் இப்போ வருங்கால சந்ததிகள் அழகா ஏஐ, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட், அதே மாதிரி சைபர் கிரைம். இப்போ நிறைய குற்றங்கள் நடக்குது இல்லையா, ஹேக் பண்ணுறது, கம்ப்யூட்டர்லாம் ஹேக் பண்ணுறது. அடுத்தது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, சாஃப்ட்வேர், அடுத்தது digital marketing, web designing, website, பத்திர பதிவுத்துறை, சப் ரெஜிஸ்டர். ஆக பள்ளிக்கூடங்கள், பல்கலைக்கழகங்கள், விளையாட்டு மைதானங்கள், அதுக்கடுத்தது எஜுகேஷனல் சம்பந்தப்பட்ட அனைத்தும், அக்கவுண்ட்ஸ், கணிதம், கணித பாடங்கள், கணக்கு சார்ந்த கல்வி. பாருங்க, புதன் இல்லாத இடமே இல்லை, எல்லா இடத்துலையும். இப்போ ஒருத்தர் வந்துட்டு போறார், கல்யாண புரோக்கர். அவர் சொல்றாரு, மேட்சிங்கு ரெண்டு பேருக்கு மேட்சிங் பார்த்தா மேட்சிங் இருந்தது, இருதரப்பையும் கூப்பிட்டுட்டு வந்து கல்யாணத்துக்கு ஃபிக்ஸ் பண்ணி எழுதி கொடுத்துட்டு அவர் நாம் வந்து தெளிவாக பண்ணுவாங்க, கமிஷன் வந்து ரெண்டு பேர்கிட்டையும் இவ்வளோ வாங்கிக்குவேன், நல்லா இருந்தால் தான் கொண்டு வந்து நல்ல குடும்பத்தை தான் ஜாயின் பண்ணி விடு. யார் செய்யறது வேலை? தூதுவர். தூதர் யாருன்னா புதன். அந்த புதனுடைய துறை எதையுமே ப்ரமோட் பண்ணுறது, மார்க்கெட்டிங் பண்ணுறது, விற்பனை செய்து தருவது, அறிமுகப்படுத்துவது, வியாபார தந்திரங்களை உருவாக்குவது, ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தைகள், அதில் ஈடுபடுறது, அதை கற்றுக் கொடுக்கறது, ஒரு விளம்பர நிறுவனம், அட்வர்டைஸ்மெண்ட், விளம்பரப்படுத்தி தருவது, விளம்பரத்தை வந்து செஞ்சு கொடுக்கறது. அப்படி பார்த்தீங்களா? நன்கு புரிந்து கொள்ளுங்கள் வருங்கால ஜோதிடர்களே, சந்ததிகளே. நீங்கள் உங்களுடைய ஜாதக ரீதியாக ஒன்று லக்கண ரீதியாக 10ஆம் பாவக தொடர்பு வரணும், லக்னாதிபதியே புதனாக வரணும், அல்லது கன்னி ராசியா இருக்கணும், அல்லது மிதுன ராசியா இருக்கணும், கன்னி லக்கணமா இருக்கணும், மிதுன லக்கணமா இருக்கணும், தனுசு லக்கணமா இருக்கணும். 10இல் புதன் இருக்க வேண்டும், அல்லது 10ஆம் பாவாதிபதி நவாம்சத்தில் புதனுடைய வீட்டில் இருக்க வேண்டும். இப்படிலாம் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க அழகா இதை எடுத்துட்டு போயிடலாம். கன்னி லக்கணம் 1, 1இலிருந்து 10க்குடையவன் புதன். இந்த புதனுடைய நிலைப்பாடுகள் எப்படி என்பது ஜாதகம் பார்க்கும்பொழுது சொல்றேன். இப்போ எப்படி நம்ம ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு கற்பனையா சொல்ல முடியாது இல்லையா? 10 குடையவன் 8இல் இருந்தால் சொந்த தொழில் செய்ய முடியாது, 10 குடையவன் 12இல் இருந்தால் தொழிலை போட்டால் விரயமாகும். இதெல்லாம் ஜாதக ப்ரிடிக்ஷன்ஸ் பண்ணும்பொழுதுதான். இது வந்து பேசிக்கா நீங்க வாருங்கள் ஜோதிடம் அறியலாம் அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொண்டு சேர்த்துருவோம். அதில் நிறைய 50க்கு மேற்பட்ட வீடியோக்கள், 100க்கு மேற்பட்டதெல்லாம் வரும். அதை பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்டல் கிளாரிட்டி கிடைக்கும். உதாரணத்துக்கு நான் அடிக்கடி என் சம்பந்தப்பட்டது வந்தால் நான் என்னை சொல்றது வழக்கம். என்னுடைய லக்கணம் தனுசு.
10ஆம் பாவாதிபதியுடைய கர்மா புதன். புதன் என்றால் ஜோதிடம். அப்போ நாம் அச்சகத்துறை, அச்சகமும் புதன்ல வரும், பட் டைரக்டா வராது. அச்சு பிரதிங்கிறது புதன், அச்சடிக்கிற மையங்கிறது சனி. எனக்கு சனி நீசம், அதனால என்ன ஆயிடுச்சு, அந்த சனியினுடைய தொழில் அச்சகத்துக்கு தேவையானது ஒர்க் அவுட் ஆகலை. காலையில ஒரு கலர்ல அடிச்சு போட்டோம்னா சாயந்தரம் ஷேடு மாறிடும். அப்போ சனி வீக்கு. அடுத்தது பத்துக்குடையவன் புதனுடைய துறை ஜோதிடத்துறை. அதில் இன்று உலகெங்கும் எல்லாருக்கும் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு எளிய எளிய முறையில புரிய வைக்கிறோம். இந்த 4 லக்கணம் இருக்கு இல்லையா, உபயம். எப்பொழுதுமே அன்னைக்கு ஒரு மேடம் கேட்டாங்களே, அல்லி மேடம் மலேசியாவில இருந்து பேசிகிட்டு இருக்கும்போதே நான் கேட்டேன், இவ்வளோ தூரம் உங்களுக்கு வந்து ஜோதிடத்தில் ஈடுபாடு வருதுன்னா நீங்கள் 4 லக்கணத்தில் ஏதோ ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். கரெக்டாக அவங்களுக்கு உபய லக்கணத்தில் வருது கரெக்டாக. ஆக இந்த லக்கணத்திற்கு பத்துக்குடையவன் புதனாக இருந்து, அதே மாதிரி இந்த லக்கணம் மிதுன லக்கணம், லக்னாதிபதியே புதனாக வருகிறார். கன்னி லக்கணம், லக்னாதிபதியும் புதன், பத்துக்குடையவனும் புதன். இந்த மாதிரி கன்னி லக்கணத்துல ஒருத்தர் என்னுடைய வாடிக்கையாளர் என்ன செய்யறாரு, கடகராசி, அவர் வந்து சாஃப்ட்வேர் கம்பெனி AI அதை தயார் பண்ணி அதை சேல்ஸ் பண்றாரு. இந்த ப்ராடக்டை வந்து உருவாக்கி அதை சேல் பண்றாரு, அந்த துறையில் இருக்கிறார். அது மாதிரி தான் நீங்க இதுதான் கொரியர் எல்லாமே ரைட். அடுத்தது ராசியில் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர் புதனுடைய ஆதிக்கம். அடுத்தது மிதுன ராசிக்காரர் புதனுடைய ஆதிக்கம். இத்தனை பேரும் இந்த புதனுடைய கர்மாக்குள்ளார வர்றாங்க. புதனுடைய தொழிலில் அவங்க ஈடுபட்டால் வாழ்க்கையில ஒரு சாட்டிஸ்ஃபைடு. ஆயில்ய நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம், மின்னல் வேக கணித இயல்பு உடையவர்கள். அமெரிக்கா நாட்டிலலாம் எனக்கு அதிகமான கடகராசி நேயர்கள் இருக்காங்க, சாஃப்ட்வேர் லைன், IT field, புரியுதுங்களா? அதே மாதிரி ரேவதி நட்சத்திரம் மீன ராசி புதனுடைய நட்சத்திரம். விருச்சிக ராசி அவங்க இதுல அந்த கேட்டை நட்சத்திரம் ஓரளவுக்கு தான் அவங்க வந்து, ஏன்னா அவங்க ராசிக்கு புதன் வந்து கொஞ்சம் ஆகாதவர், அதனால புதனுடைய தொழில் எடுத்துக்கிறதில்ல, அவங்க இண்டஸ்ட்ரியல் அந்த மாதிரி லைன்ல போயிடுறாங்க. நட்சத்திரத்தை வச்சு சொல்றது காமனா சொல்றது, இதுதான் ஆணித்தரமா சொல்றது. இந்த லக்கணத்துக்கு லக்னாதிபதி, லக்னாதிபதி இந்த லக்கணத்திற்கு 10ஆம் பாவாதிபதி, ராசியாதிபதி, ராசியாதிபதி புதன். புதனுடைய தொழில் இலகுவான முறைகள்ல எதையுமே வாங்குறோம், அதை விற்கிறோம். அதே மாதிரி இடையில வந்து நம்ம ஒரு மீடியேட்டரா இருக்கிறோம். அதே மாதிரி புரோக்கரேஜ் பண்றோம், ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் பண்றோம், கணிதம் அக்கௌண்ட்ஸ் எழுதுறோம், ஜோதிடம் பார்க்குறோம், பள்ளிக்கூடம் நடத்துகிறோம், பள்ளிக்கூடத்தை உருவாக்குறோம், பள்ளிக்கூடத்தில் வந்து ஆசிரியர் வேலை செய்கிறோம், ஸ்டேஷ்னரிஸ் லைனில் போகிறோம், அதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ் லைனுக்கு வர்றோம். அதுக்கடுத்தது பாருங்கள் பத்திர பதிவுத்துறைக்கு போகிறோம், அப்புறம் ஐஜி ஆஃபீஸில் வேலை பார்க்குற அந்த இது அக்கௌண்ட்ஸ்.
அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டர் ஆகிறோம். எவ்வளோ விஷயங்கள் இருக்கு நேயர்களே. ஆக இதையெல்லாம் தெரிந்து கொண்டு இதில் ரொம்ப எளிமையாக சொல்லி கொடுக்குறேன் உங்களுக்கு. லக்கணத்தை எடுத்துக்கிறீங்க, 10ஆம் பாவாதிபதி யாருன்னு பார்க்குறீங்க, அந்த 10ஆம் பாவாதிபதியினுடைய தொழில் எடுத்து அழகாக நீங்கள் பண்ணுறீங்க. நடப்பு தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருந்ததுன்னா அதில் வேற லெவலுக்கு போயிடுறீங்க. தசாபுத்திகள் சரியில்லைன்னா அதில் இருந்து நஷ்டமாகறீங்க. இதை நம்மளுடைய ஜாதகத்தை வைத்து பார்த்து கொண்டு அதன் பிறகு முடிவு செய்யலாம். சரிங்களா? இனி அடுத்தது சுக்கிரனுடைய வியாழன் குருவனுடைய தொழில்கள் எது அப்படிங்கிற நிகழ்ச்சியில மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய மேலான கருத்துக்களை எழுதுங்க. பயனுள்ளதாக இருக்கிறதா என்று பாருங்கள். பிடித்தால் பகிருங்கள், பிடிக்கவில்லை என்றால் நகருங்கள். எனவே வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் என்றும் உங்கள் சோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி.